ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா மரணத்துக்கு பதிலடியாக இஸ்ரேலை நேரடியாக தாக்க ஈரான் நாட்டின் உயர் தலைவர் அயதொல்லா அலி காமனேய் உத்தரவிட்டுள்ளார். கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருந்து மத்திய தரைக்கடலை ஒட்டியிருக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேலுக்கும் காசாவை நிர்வகித்து வரும் தீவிரவாத அமைப்பான ஹமாஸுக்கும் இடையே தொடர்ந்து போர் நடந்து கொண்டிருக்கிறது. காசாவில் israel நடத்தி வரும் தாக்குதலை சமாளித்து எதிர்த்தாக்குதல் நடத்தி வந்தார் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா. இந்நிலையில் ஈரானின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மசூத் பெசஷ்கியானின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றுவிட்டு ஈரானின் உயர் தலைவர் காமனேயை சந்தித்தார் இஸ்மாயில் ஹனியா. அதன் பிறகு ஜூலை முப்பத்தி ஒன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் தெஹ்ரானில் வைத்து கொல்லப்பட்டார் இஸ்மாயில் ஹனியா. தங்கள் மண்ணில் வைத்து நடைபெற்ற இப்படுகொலை சம்பவம் ஈரானிய தலைவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இஸ்மாயில் ஹனியாவின் மரணத்துக்கு இஸ்ரேல்தான் காரணம் என்று ஈரானும் ஹமாஸ் அமைப்பும் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனால் ஹனியாவின் மரணத்துக்கு இதுவரை israel பொறுப்பேற்கவில்லை. காசா பகுதியில் நடைபெற்று வரும் போரில் இதுவரை ஈரான் நேரடியாக களமிறங்கவில்லை. ஆனால் இஸ்ரேலை எதிர்க்க ஹமாஸுக்கும் மற்றொரு தீவிரவாத இயக்கமான ஹிஸ்புல்லாவுக்கும் உதவிகளை அளித்து வருகிறது ஈரான். இப்போது ஹனியாவின் மரணம் நிலைமையை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. இந்நிலையில் ஹமாஸ் இராணுவ தளபதி முகமது தைஃப் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக israel இராணுவம் அதிகாரப்பூர்வமாக இன்று அறிவித்துள்ளது. ஹனியாவின் மரணத்தை முன்வைத்து காமனேய் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், எங்கள் மண்ணில் எங்கள் விருந்தினரை கொன்றதற்கு பழிக்கு பழி வாங்குவோம் என்று சூளுரைத்துள்ளார். இந்நிலையில் இஸ்மாயில் ஹனியாவின் மரணத்தை அறிவித்த பிறகு நடந்த ஈரான் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தில் இஸ்ரேலை நேரடியாக தாக்க காமனேய் உத்தரவிட்டுள்ளார். இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் போர்ச்சூழல் உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளது.